வணக்கம். இன்னைக்கு நாம கிராண்ட் கார்டோனோட 10x rule பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நீங்க இப்ப வச்சிருக்கிற இலக்குகள் ஒருவேளை உங்க உண்மையான திறனை வெளிக்கொண்டு வராம உங்களையே பின்னுக்கு இழுக்குதா? இந்த கேள்வியோட இன்னைக்கு இந்த அலசல ஆரம்பிக்கலாம். அதாவது 10 மடங்கு பெரிய இலக்கு, அதை அடைய 10 மடங்கு செயல்பாடு. இதுதான் 10x விதியோட சாரம். சரி, இப்ப செயல்பாட்டை பத்தி பேசுவோம். கார்டோன் 4 நிலை சொல்றாரு. ஒண்ணுமே செய்யாம இருக்கிறது, பின்வாங்கிறது, அப்புறம் மூணாவதா நம்மள பலரும் சிக்கிக்கிற அந்த சாதாரணமா செயல்படுறது, நாலாவதா மிகப்பெரிய செயல்பாடு, அதாவது மேசிவ் ஆக்ஷன். இந்த நாலாவது நிலை தான் 10x உலகத்துக்கு நம்மள கூட்டிட்டு போகுதுன்னு சொல்றாரு. ஆனா ஏன் இந்த சாதாரண நிலை மட்டும் பத்தாது? அதுவே போதுமானதா தெரியுதே.
இங்கதான் முக்கியமான விஷயம் இருக்கு பாருங்க. நாம ஒரு இலக்க நிர்ணயிக்கும் போது அதுக்கு எவ்வளவு முயற்சி தேவைப்படும்னு பெரும்பாலும் ரொம்ப குறைச்சு மதிப்பிடுறோம்.
கண்டிப்பா.
எதிர்பாராத தடைகள் வரும், பிரச்சனைகள் வரும். நீங்க சும்மா சாதாரண இலக்கு வச்சா அதுக்கேத்த மாதிரி சாதாரண முயற்சி தான் போடுவீங்க. ஆனா வாழ்க்கையில வர்ற தடைகள் அது சாதாரணமா இருக்காது. அதனாலதான் 10x விதி என்ன சொல்லுதுன்னா, யோசிக்கிறதையே 10 மடங்கு பெருசா யோசிங்க, உங்க இலக்க 10 மடங்கு ஆக்குங்க. அப்போதான் அதை அடைய தேவையான அந்த மிகப்பெரிய செயல்பாட்டை நீங்க செய்ய தூண்டப்படுவீங்க.
ஓஹோ.
ஏன்னா சிம்பிள் லாஜிக், 10 மடங்கு பெரிய இலக்குனா அதை தடுக்க 10 மடங்கு பெரிய பிரச்சனைகள் வரலாம். அதை சமாளிக்க உங்களுக்கு 10 மடங்கு செயல்பாடு தேவைப்படும். இது ஒரு கட்டாய மிகப்படுத்தல் மாதிரி தான்.
அப்படியா? அதாவது நாம பாதுகாப்பா இருக்கலாம், இதுதான் நடைமுறைக்கு சாத்தியம்னு நினைக்கிற சின்ன இலக்குகளே கடைசியில நமக்கு எதிரா வேலை செய்யுதுன்னு சொல்றீங்களா? ஏன்னா அதுக்கு தேவையான அந்த உத்வேகம், அந்த எரிபொருள் நம்மகிட்ட இருந்து வராது.
கரெக்ட். இதுக்கு 2000books.com அனுபவம் ஒரு நல்ல உதாரணம்.
ஆமா, சொல்லுங்க.
ஆமா, பாருங்க, அவங்க 1000 புக்ஸ் வெப்சைட் பண்ணலான்னு பாக்கும்போது அந்த டொமைன் கிடைக்கல. அப்போ சரின்னு 2000 புக்ஸ்னு இலக்க பெருசாக்குனாங்க. ஆனா என்ன ஆச்சரியம்னா, 1000 புக்ஸ், 500 புக்ஸ் மாதிரி அந்த சின்ன இலக்குகளுக்கு தான் பயங்கர போட்டி இருந்துச்சு. ஏன்னா நிறைய பேரு அந்த சராசரிங்கிற ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல, ஒரு பாதுகாப்பான வட்டத்துக்குள்ளே தான் யோசிக்கிறாங்க. 10x வந்து உங்களை அந்த கூட்டத்துல இருந்து தனியா பிரிச்சு நிறுத்துது.
அப்போ இங்கதான் அந்த போட்டியிட வேண்டாம், ஆதிக்கம் செலுத்துங்கள், டாமினேட் don't compete அப்படிங்கிற யோசனை வருது இல்லையா? உங்க துறையில நீங்களே ஒரு தனி சந்தையா மாறிட்டா அப்புறம் எங்கிருந்து போட்டி வரப்போகுது?
சரிதான். இதுக்கு பேர் தான் நீல பெருங்கடல் உத்தி, ப்ளூ ஓஷன் ஸ்ட்ராட்டஜி. அதாவது ரெட் ஓஷன்ல பயங்கர போட்டியில ரத்தம் சிந்துறதை விட்டுட்டு போட்டியே இல்லாத ஒரு ப்ளூ ஓஷனை உருவாக்குறது.
இதோட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பிரச்சனைகளை கண்டு பயப்படக்கூடாது. சொல்ல போனா பிரச்சனைகளை நேசிக்கணும். அதுதான் உங்க வளர்ச்சிக்கு தேவையான உணவு மாதிரி.
பிரச்சனைகளை நேசிக்கணுமா? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
எவ்வளவு பிரச்சனைகளை நீங்க சந்திக்கிறீங்களோ, அதை சமாளிக்கிறீங்களோ, அவ்வளவு வேகமா நீங்க வளருவீங்க. பிரச்சனைகள் இல்லைன்னா வளர்ச்சியும் இல்ல.
சரி, பிரச்சனைகளை சந்திக்கணும்னா முதல்ல களத்துல இறங்கணும். சும்மா யோசிச்சுட்டே இருந்தா பத்தாது. இங்கதான் அடுத்த யோசனை வருது. முதல்ல ஒரு விஷயத்துல முழுசா இறங்கிடுங்க, அப்புறம் எப்படி செய்யறதுன்னு கத்துக்கலாம். Commit first, figure out later.
ஆமா.
கார்டோன் அவரோட அனுபவத்தையே சொல்றாரு இல்லையா? இயற்பியல் படிச்சிருந்தாலும் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் படிக்க போனது, நண்பர்கள் எல்லாம் வேணான்னு சொல்லியும் நான் பாத்துக்கிறேன்னு துணிஞ்சு இறங்குனது.
நிச்சயமா. தயங்கி நிக்கிற நேரத்துல வாய்ப்பு நம்ம கைவிட்டு போயிடும். ஜெனரல் பேட்டன் சொன்ன மாதிரி ஒரு விஷயம் இருக்கு.
என்னது அது?
அடுத்த வாரம் கச்சிதமா செயல்படுத்த போற ஒரு திட்டத்தை விட இப்போ கொஞ்சம் வேகமா வன்முறையா செயல்படுத்துற ஒரு நல்ல திட்டம் மேலானது. செயல்பாடு, உடனடி செயல்பாடு தான் முக்கியம். ஆனா இதுல இன்னும் அழுத்தமான விஷயமும் இருக்கு. வெற்றிங்கிறது அது வெறும் நம்ம ஆசை மட்டும் இல்ல.
அது என்ன?
வெற்றி என்பது உங்க கடமை, உங்க பொறுப்பு. Success is your duty and responsibility. நீங்க ஜெயிக்கிறது உங்க கடமை. அது தானா நடக்காது, அதிர்ஷ்டத்துல வராது. நீங்க தான் அதை உருவாக்கணும். டேல் கார்னகி ஒரு கவிதையில சொல்ற மாதிரி, தோல்விக்கு பெரும்பாலும் ஒரே காரணம்தான்.
என்ன காரணம்?
நீங்க செயல்பட தவறிட்டீங்க, அவ்வளவுதான். நீங்க உங்க வெற்றிக்கு 100% பொறுப்பை ஏத்துக்கிறீங்களா? அது நடந்தே ஆகணும்னா அதுக்கு நீங்க தான் பொறுப்பு.
ஓகே. அப்போ மொத்தத்துல பார்த்தா 10x விதிங்கிறது வெறும் இலக்க பெருசாக்குறத பத்தி மட்டும் இல்ல. இது ஒரு முழுமையான மனநிலை மாற்றம். சராசரியா இருக்கிறதையே நிராகரிக்கணும். மிகப்பெரிய இலக்குகளை நோக்கி மிக மிக அதிகமான செயல்பாடுகளோட நகரணும்னு சொல்லுது. ஏன்னா வாழ்க்கை நம்ம மேல வீச போற பிரச்சனைகளும் நிச்சயம் சாதாரணமா இருக்காது.
சரியா சொன்னீங்க. சராசரியை விட கொஞ்சம் அதிகமா முயற்சி பண்றது பத்தாது, 10 மடங்கு. சரி, இறுதியா ஒரு சிந்தனை உங்களுக்காக, நேயர்களுக்காக. பிரச்சனைகளை உங்க வளர்ச்சிக்கு தேவையான ஒரு ஊட்டச்சத்தா பார்க்கணும்னு இந்த மூலம் சொல்லுது இல்லையா?
ஆனா
இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, உங்க இலக்குகளை நோக்கி போயிட்டு இருக்கும்போது சில அசௌகரியமான கஷ்டமான பிரச்சனைகளை நீங்க வேணும்னே தவிர்த்தா உங்க வளர்ச்சிக்கு உண்மையிலேயே தேவையான எந்த முக்கியமான ஊட்டச்சத்துக்களை நீங்க இழந்துட்டு இருக்கீங்க? இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.